வணக்கம் நேர்களே. நான்காம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. இளவராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் குதூகலம் நிகழ்வதற்கான சூழல் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளே. மிதுன ராசி நேர்களே, நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு பலவித வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுங்கள். கடகராசி நேர்களே, பொறுப்புகள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள். சிற்சில தடைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளே. சிம்மராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழலும் தென்படுகிறது. இன்றைய நாள் முயற்சிக்கேற்ற வெற்றி கிட்டக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எனினும் அவதானம் தேவை. நிதானமாக முடிவெடுங்கள். மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. துளாராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எதிர்பார்த்த காரியங்களில் நிச்சயம் வெற்றி அடைவீர்கள். தடைகள் விலகுவதற்கான சூழல் உருவாகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிகராசி நேர்களே, நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்டம் ஏற்படும். மனதிலே புத்துணர்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குதூகலத்துடன் செயலாற்றக்கூடிய சூழல் தென்படுகிறது. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் போது அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நிதானமே வெற்றியை உருவாக்கும். மகர ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. பொறுமை நிதானம் அவசியம். மனதிலே வீண் கவலை அச்சம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். கும்பராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். மனதிலே இருந்த கவலை மறைந்து மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். மீனராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும். மனப்பாரம் குறைவதை உணர்வீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எண்ணங்கள் நிறைவேறும். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள்.